காமராஜர் ஐயா கிட்ட வைரவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஐயா நீங்க சின்ன பிள்ளையில இருந்து வளர்ந்த விதம் வேற, வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கத்துருக்கலாம், ஆனா வெள்ளைக்காரனை எதுக்குறதுக்கு உங்களுக்கு எப்படியா தைரியம் வந்ததுன்னு கேட்கிறார். அதுக்கு காமராஜர் ஐயாவுக்கு சட்டுன்னு கோபம். அவன் வெள்ளைக்காரன் இல்ல, கொள்ளைக்காரன்னே, வியாபாரத்துக்கு வந்தவன் வியாபாரத்தை மட்டும் பார்க்கணும்னே, அதை பார்க்காம மக்களை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி அடிச்சு துன்புறுத்தி ஏன் துப்பாக்கியால சுட்டு கொன்னு குவிச்சிட்டு இருக்கிறான் மக்களை. மனசாட்சி இல்லாத மிருகம் அவன். அவனெல்லாம் அடிக்கிறதுக்கு கோபம் இல்லை, அசுரத்தனமான கோபம் வரும்னே. இந்த மாதிரி ஆட்களை விட்டா நம்ம நாட்டையே சுடுகாடாக்கிட்டாங்கன்னே. இனி வர்ற காலங்கள்ல வெள்ளைக்காரனாலே வெளியில போன்னு சொல்ற அளவுக்கு தான் அவங்க நடந்துகிட்டாங்கன்னே. தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. ஆனா இந்த மாதிரியான ஆட்கள் எப்படிப்பட்டவங்கன்னு நீ யோசிச்சு பாத்தியான்னே. இவங்களை அடிக்கிறதுக்கான கோபம் நமக்கு தன்னாலவே வருமே வைரவா அப்படின்னு சொல்றாங்க காமராஜர் ஐயா. வெள்ளைக்காரன்னு பேச்சு எடுத்தாலே காமராஜர் ஐயாவோட கண்கள் விரிஞ்சிரும், கண்கள் செவந்துரும், கோபம் அனலா கக்குவாங்க காமராஜர் ஐயா.